ராமசாமி படையாட்சியாரின் பிறந்த நாளை ஒட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உட்பட பல்வேறு தலைவர்களும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சமூக நீதிக்காக பாடுபட்டவரும் சுதந்திர போராட்ட வீரருமான ராமசாமி படையாட்சியாரின் 107வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் கிண்டி அண்ணாசாலை ஹால்டா சந்திப்பில் உள்ள ராமசாமி படையாட்சியாரின் திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாலை அணிவித்து அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ராமசாமி படையாட்சியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் சிலையின் கீழ் வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்துக்கு மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க முதலமைச்சருக்கு மனம் இல்லை என்றார். அடையாள அரசியல் செய்து மாலை அணிவித்து மணிமண்டபம் கட்டுவோம் என்று சொல்வதெல்லாம் போதாது என்றும் அவர் கூறினார். வன்னிய சமுதாயம் இன்று மிக மோசமான நிலையில் பாதாளத்தில் இருக்கிறது என்ற அவர், சமூக நீதி பேசுகிற திமுக வன்னியர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
இன்று கல்வியிலோ வேலைவாய்ப்பிலோ எம்பிசியில் பங்களிப்பு, அந்த ஒரு சமுதாய வன்னிய சமுதாயத்திற்கு கிடைக்கின்ற பங்களிப்பு 100 இடங்களில் 25 இடங்கள் தான் வன்னியர்களுக்கு செல்கிறது. ஆனால் மக்கள் தொகையில் 14.1%, ஆனால் 6.7% உள்ள சமுதாயங்கள் 100 இடத்திலே 75 இடத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே நாளில் 21 உயிர்களை இழந்து இடஒதுக்கீடை பெற்றது மருத்துவர் ஐயா அவர்கள். ஆனால் முதலமைச்சருக்கு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க மனது கிடையாது, மனது கிடையாது. அடையாள அரசியல் செய்து இது போன்ற மாலை அணிவித்து மணிமண்டபம் கட்டுவோம் என்றெல்லாம் சொல்வது போதாது. சமுதாயம் என்று பாதாளத்தில் இருக்கிறது, மிக மோசமான நிலை இருக்கிறது. கூலி தொழிலாளர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், சாலைகள் போடுகிறார்கள், கல் உடைக்கின்றார்கள், கொத்தனார் வேலை செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் வன்னிய சமுதாயம். இதற்கு சமூக நீதி பேசுகின்ற திமுக சமுதாயத்திற்கு ஒதுக்கீடு கொடுங்கள், இடஒதுக்கீடு கொடுங்கள், நியாயமாக கொடுங்கள், அவர்கள் கேட்கிறோம்.
மாவட்ட அமைப்பு செயலாளர் ஈகை தயாளன், மாவட்ட செயலாளர்கள் ஜனார்த்தனன், சிவகுமார், முத்துக்குமார், வண்ணை சத்யா மற்றும் பகுதி செயலாளர்கள் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உடன் இருந்தனர். இதனிடையே பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், விடுதலை போராட்ட வீரரும் பாட்டாளி மக்களின் சமூக நீதிக்காக நாடு விடுதலை அடைந்த காலத்திலேயே குரல் கொடுத்தவருமான தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியின் நிறுவனர் எஸ். எஸ். ராமசாமி படையாட்சியாரின் 107ஆம் பிறந்த நாளில் அவரது பணிகளையும் சிறப்புகளையும் போற்றுவோம் என்று தெரிவித்துள்ளார். அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் டி. ஜெயக்குமார் உள்ளிட்டோர் ராமசாமி படையாட்சியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல தமிழக காங்கிரஸ் தலைவர் கு. செல்வ பெருந்தகை, முன்னாள் தலைவர் மு. கிருஷ்ணசாமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டோர் ராமசாமி படையாட்சியாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.